Welcome to South Indian Cooking. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு நியூ மெத்தடில் வந்து சிக்கன் ஃப்ரை பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரை வந்து நல்லா சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸோடும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் 3/4 கேஜி சிக்கன் வாங்கி வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மீடியமாக போட்டு வாங்கிக்கோங்க. ஃப்ரைக்கெல்லாம் இந்த அளவுக்கு மீடியமாக இருக்கணும். ஒரு பவுடர் ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கிறேன். எல்லாமே இந்த டேபிள் ஸ்பூனில் தாங்க நான் சேர்க்குறேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், இப்போ அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துங்க. இப்போ இது கூடவே வந்து 3 காஷ்மீரி மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். இப்போ இதோட ஒரு துண்டு பட்டை, லவங்கம் 3, ஒரு ஏலக்காய் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். இப்போ இந்த பவுடரை வந்து சிக்கனோடு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ இதோட வந்து 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போ பாருங்கள், பீஸில் நல்லா மசாலா பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துருங்க. இப்போ ஆயில் சூடே இருந்தோம். இப்போ இதோட சிக்கன் சேர்த்துடலாம். இப்போ சிக்கன் சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்து ஹையிலே இருக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ வந்து ஒரு பெரிய தக்காளியாக இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இப்போ கொஞ்சமாக இதுலேயே கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு வந்து நல்லா மூடி போட்டு விடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. சிக்கனில் நல்லா தண்ணி விட்டு எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ சிக்கன் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ சிக்கன் சேர்த்து வந்து 10 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து இன்னும் 3லேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விடுங்க. சென்டரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நல்லாவே ட்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வரணும். சாப்பிட்றதுக்கு அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து பொடியை நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துடலாம்.
இப்போ கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணால் நம்மளுக்கு ஒரு சிம்பிளான நல்ல ஒரு டேஸ்டான சிக்கன் ஃப்ரை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.